தேசிய ஜனநாயக கூட்டணியின் கோவை கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் பி ஆர் ஜி அருண்குமார் அந்த பகுதியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் மரியாதை நிமித்தம் சந்தித்து பேசினார். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் சூடுபிடித்து வரும் நிலையில் பெரும்பாலான அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களை அறிவித்து விட்டன. ஆளும் அதிமுக கட்சியின் தலைமையில் பாஜக, பாமக, தமாக என பல்வேறு கட்சிகள் இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணியாக தேர்தலை சந்திக்க உள்ளனர். இந்நிலையில் கடந்த முறை வடக்கு தொகுதியில் போட்டியிட்டு வென்ற சட்டமன்ற உறுப்பினராக உள்ள பி ஆர் ஜி அருண்குமார் இந்த தேர்தலில் கோவை கவுண்டம்பாளையம் தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தங்களது கூட்டணி கட்சியினரை சந்தித்து வரும் அவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் திரு நந்தகுமார் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் தாமுவை நேற்று சந்தித்து பேசியிருந்தார். இந்நிலையில் கோவை கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடையர்பாளையம் பகுதியில் உள்ள பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் திருமதி மைத்லி வினோ, மண்டல் தலைவர் வினோஜி ஆகியோரை சந்தித்து பேசினார். முன்னதாக அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியினர் பூர்ணகும்ப மரியாதை அளித்தும் பட்டாசுகள் வெடித்தும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த சந்திப்பின் போது மண்டல் பொதுச் செயலாளர் பிரதீப் ஜி, ஊடகத்துறை மண்டல் தலைவர் ராமநாதன் உட்பட கவுண்டம்பாளையம் மண்டலின் அனைத்து பிஜேபி காரிய கர்த்தாக்கள் உட்பட பலர் உடனிருந்தனர்.
புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவருடைய ஆசியோடும், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவினுடைய நல்லாசியோடும், கழகத்தினுடைய இருவரும் தலைவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார், மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் ஆகியோருடைய ஆதரவோடு கவுண்டம்பாளையம் சட்டப்பேரவை தொகுதி கழக வேட்பாளராக களத்தில் இருக்கிறேன். என்னை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி ஆகிய தமிழ் மாநில காங்கிரஸ் ஆகிய கூட்டணியின் சார்பாக இன்று கவுண்டம்பாளையம் தொகுதியில் போட்டியிடுகின்றேன். இன்று நேற்றையிலிருந்து கூட்டணி கட்சி நண்பர்களையும் கழக நண்பர்களையும் சந்தித்து வருகின்றேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மானுடைய ஆட்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எடப்பாடி அவருடைய சாதனைகள் எல்லாம் இன்று இந்த தொகுதியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்திருக்கின்றோம். ஆகவே மக்களிடத்தில் ஒரு சிறப்பான ஒரு எழுச்சி இருக்கிறது. அம்மாவுடைய அரசினுடைய சாதனைகளை சொல்லி கிட்டத்தட்ட நான்கு ஆண்டு காலமாக தமிழகத்தினுடைய முதல்வர் கட்டுக்கோப்பாக இந்த ஆட்சியை இந்தியாவிலேயே ஒரு தலைச்சிறந்த ஆட்சியாக, தலை தலைச்சிறந்த மாநில மாநிலமாக என்று அனைத்து துறைகளிலும் முன்னேறிய ஒரு மாநிலமாக ஆக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய நலத்திட்டங்களும் ஏழை எளியோர் வரை சென்றிருக்கிறது. ஆகவே என்னுடைய வெற்றி பிரகாசமாக இருக்கிறது என்று இந்த சூழ்நிலையை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பாரத் மாதா கி.